Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்கவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த தேதியில் வருது, இதனுடைய வரலாறு முக்கியத்துவம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டங்களுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த ராசிக்காரங்களுக்கு வீடியோ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க, உங்களுக்கான பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போ விநாயகர் சதுர்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுது. இது இந்தியாவிலே மிகவும் பரவலாக கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களில் ஒன்று. இது தடைகளை நீக்குபவர் மற்றும் ஞானம் மற்றும் செழுமையின் கடவுளான விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய ஒரு நாள். விநாயகர் பெருமானுடைய பிறப்பை குறிக்கக்கூடிய இவ்விழா நாடு முழுவதும் மிகுந்த பக்தியோடு பிரம்மாண்டத்தோடு இன்றளவும் கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு திருவிழா. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. மத்தியான விநாயகர் பூஜை முகூர்த்தம் காலை பதினொன்று மூணு முதல் பிற்பகல் ஒன்று முப்பத்தி நாலு வரை. பூஜை காலம் ரெண்டு மணிலேருந்து முப்பத்தி ஒரு நிமிடம். கணேச தரிசனம் செவ்வாய் வந்து செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அந்த நாள் வரைக்குமே பத்து நாள் கொண்டாட்டம் இருக்கும். சடங்குகளுக்கு மிகவும் உகந்த நேரமாக கருதப்படக்கூடிய மத்தியோகன காலத்தில் விநாயகர் பூஜையை பக்தர்கள் செய்ய அறிவுறுத்தப்படுது. மத்தியோகன விநாயகர் பூஜை முகூர்த்தத்தின் காலம் ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஒரு நிமிடம் ஆகும். இது விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கான சரியான நேரமாகும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் பாரம்பரியமாக விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனை பார்ப்பது மித்திய தோஷத்தை தருவதாக நம்பப்படுகிறது. இது தவறான குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுக்கிறது. இதை தவிர்க்க பக்தர்கள் பின்வர காலங்களில் சந்திரனை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது.
அதாவது முந்தைய நாளான செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து மூணு ஒன்றுலேருந்து எட்டு பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பண்ணக்கூடாது. அதாவது காலம் வந்து ஐந்து மணி நேரம் பதினைந்து நிமிடம் இந்த நேரத்தில் பார்க்கக்கூடாது. விநாயகர் சதுர்த்தி அன்று செப்டம்பர் ஏழாம் தேதி வந்து காலை ஒன்பது முப்பதுலேருந்து இரவு எட்டு நாற்பத்தைந்து மணி வரைக்குமே வந்து பார்க்கக்கூடாது. இதோட கால அளவு வந்து பதினோரு மணிலேருந்து பதினைந்து நிமிடம். ஸோ இந்த நேரத்தில் வந்து வானத்தை வந்து பார்க்கக்கூடாது. விநாயகர் சதுர்த்தியுடைய முக்கியத்துவம் தெரியாதவங்க இந்த வீடியோவில் அதனுடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் சதுர்த்தி இந்த கலாச்சாரத்தில் மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. இது புதிய தொடக்கங்கள் மற்றும் தடைகளை அகற்றுவதை குறிக்கிறது. இந்த விழா மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடப்படுது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் பிரம்மாண்டமான பந்தல்கள், அதாவது தற்காலிக கட்டமைப்புகள் அழகாக வடிவமைக்கப்பட்டு விநாயகர் சிலைகள் அமைக்கப்படுது. விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமானதாக கருதப்படக்கூடிய பலவிதமான இனிப்புகளை வந்து படைக்கப்படும். குறிப்பாக மோத வகைகள் வந்து விநாயகர் சிலைகள் வந்து வைப்பாங்க. பக்தர்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தினசரி பூஜை செய்து பலவிதமான இனிப்புகளையும் வழங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல சிறப்புகளை வந்து தன்னகத்தே கொண்டு இருக்கக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கிரகநிலைகள் உங்களுக்கு முதல்ல என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட சில இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கு. அது ஏன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இதுக்கு வந்து இது நடக்கும் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப வந்து யோசிச்சுட்டுலாம் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டுலாம் இருக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் அதை மட்டும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலை வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கிரகநிலைகள் பார்க்கும்போது உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, இந்த மாதிரிலாம் கிரகங்கள் வலம் வர போகிறாங்க. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது செப்டம்பர் பதினேழாம் தேதி தொழிற்ஸ்தானத்திலேருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி தொழிற்ஸ்தானத்திலிருந்து புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து போர் எடுக்கிறதுல நீங்கள் வல்லவர்களாக இருப்பீங்க. நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நிதானமாக செயல்படுவதன் மூலம் பல காரியங்கள் உங்களால் சாதிக்க முடியும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். தனாதிபதி குரு வந்து ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் மிக நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதிலுமே லாபம் கிடைக்கும். மனத்தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் கைகூடும். வாக்கு வன்மையால் காரியம் கைகூடும். ஆன்மீக எண்ணமும் உண்டாகும். ஸோ இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். தொழில் வியாபாரம்லாம் நல்ல நிலைக்கு உயரும். போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தேவையான நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காண முடியும். நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரும். நிர்வாக திறமை வெளிப்படும். மேலிடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான ஒரு டைமாக இந்த டைம் அமையும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதைரியம் கூடும். சாமர்த்தியமான பேச்சால் எடுத்த காரிய வெற்றி பெறும். ஸோ இந்த மாதிரி எல்லாமும் உங்களுக்கு நாட்கள் இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்யணும். போட்டிகள் மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக பலன் தரும். மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதனால வார்த்தையை நல்லா பார்த்து பேசுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட கடன் தொடர்பான பிரச்சனை தீரும். பணவரவு கூடும். மனக்குழப்பம் நீங்கும். திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்தை கூட கோபம் வராமல் நிதானமாக இருக்கிறது நன்மை தரும். ராகுவுடைய சஞ்சாரம் பணவரவை தரும். வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மை உண்டாகும். ஸோ மாணவர்களுக்கு கூட எதிர்பார்த்த கல்வி நிலையில உயரும். எதிர்பார்த்த உதவிகளை வந்து கிடைக்கும். இப்படி உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மையாக முடியும். நீங்கள் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் இன்னும் கிடைக்கும். அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில திங்கள் வெள்ளின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேய்பிறையிலையும் திங்கள் வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து இருபத்தாறு, அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கிரகநிலைகளால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது முழுசாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.